இந்த பாகுபேட்டை கிராம மக்கள் அனைவரும் ஆண்டுதோறும் உங்களுக்கு அபிஷேக ஆராதனை செய்து தேர் திருவிழா செய்து இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை கோலாகலமாக இந்த கிராம இளைஞர்கள் சிறப்பாக செய்து கொண்டிருக்காங்க. இந்த கிராம மக்கள் அனைவரும் நோய் நொடி இல்லாமல் எல்லா செல்வம் பெற்று நலமாக வாழ உடைய அருள் இந்த கிராம மக்களுக்கு நிலைத்து நிற்க வேண்டும் ஆண்டவா.
கணபதி என்றிட கலங்கும் வல்வினை. கணபதி என்றிட காரணம் கைத்தொழும். கணபதி என்றிட கருமம்
கருமம்
கணபதி என்றிட கவலைகள் தீருமே.
ஓரம் வந்துடுண்ணா, ஓரம் வந்து.
கடவுள் கணேசனே கவலைகள் அகல அவன் அருளே துணை காக்கும் கடவுள் கணேசன் நினை.
கவலைகள் அகல அவன் அருளே துணை காக்கும் கடவுள் கணேசனை நினை.
யாருக்கும் எதற்கும் அவனே முதல் பொருள். யாருக்கும் எதற்கும் அவனே முதல் பொருள். அன்பென்னும் பிடியுள் அகப்படும் கருப்பொருள். அன்பென்னும் பிடியுள் அகப்படும் கருப்பொருள். மூட்டும் உலகெங்கும் வழி தரும் உரிமவன் உள்ளத்தில் நிறைந்திருக்கும் பணிப்பொருள். கடவுள்
கணேசனை நினை. கவலைகள் அகல அவன் அருளே துணை காக்கும் கடவுள் கணேசனை நினை.
யோகமும் ஞானமுமாய் போகும்போது போவாங்களா மறைக்குது. போலாம் போலாம் போலாம். ஓ விக்கேண்ணா, ஒரே ஒரு போட்டோ. ஞானமும் குணமும் ஞானமுமானவள் நம்பிக்கை வைப்பவர்கள் நாவிலே தேனவள். நம்பிக்கை வைப்பவர்கள் நாவிலே தேனவள். ஊட்டும் உலகெங்கும் ஒளி தரும் ஒளிவள் உமையவள் மடியிலே குழந்தையாய் தவழ்பவள் காக்கும் கடவுள் கணேசனே. கவலைகள் அகல அவனருளே துணை காக்கும் கடவுள் கணேசனே.
அன்பார்ந்த பாகுபந்தரோட திருமண தாய்மார்களே, இந்த அருமையான நல்ல நாளிலே முதல் கடவுளாக திகழக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு சிறப்பான ஒரு விநாயகர் சதுர்த்தி விழாவை செய்து இந்த புனிதமான மேடையில் வந்தவாசி ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றத்தினால் வாசம் தந்த பரிசு பார்வை தரும் விநாயகர் பெருமான் என்ற நாடகம் இந்த காட்சியோடு முடிகிறது. இரவு முழுவதும் என்னுடைய நாடகத்தை அமைதியாக கண்டுகளித்த அத்தனை நல்ல உலகளுக்கும் எங்களுக்கு அறிந்த வாய்ப்படுத்த இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற இளைஞர் பட்டாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய கலைதேவி நாடகம் சார்பாக நன்றி வணக்கம். மீண்டும் ஒரு முறை வாய்ப்படுத்தால் இப்படி சிறப்பான
அவன் திகைத்தான், குறவள்ளி அவள் கைப்பிடிக்க துடித்தான்.
குறவள்ளி அவள் கைப்பிடிக்க நினைத்தார்.
வழியில் வேலனவன் திகைத்தான், குறவள்ளி அவள் கைப்பிடிக்க துடித்தாள். மறந்துவிட்டான் தனையே நினைத்தான், மறந்துவிட்டான் தனையே நினைத்தான். மறுகணத்தினிலே மகிழ்ச்சியிலே திளைத்தான், மறுகணத்தினிலே மகிழ்ச்சியிலே திளைத்தான்.
மா விநாயகர் பெருமானான காலையில பொட்டு வச்சுட்டு போங்க.
ராத்திரி போட்டு செல்ல
விநாயகர் தரிசனம் கோடி கோடி புண்ணியம். யாரும் போகாதீங்க. கற்பூரம் எடுத்தன உடனே விநாயகர் பெரும் முழு முதற் கடவுளாக விளங்கக்கூடிய வினைகளை தீர்க்கக்கூடிய விக்ன விநாயகர். உங்களால முடிந்த காணிக்கையை விநாயகர் பெருமானுக்காக ஓம் தற்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தத்தி பிரச்சோதயாது. ஓம் அப்பனே போற்றி, ஓம் அறிவே போற்றி, ஓம் விநாயகா போற்றி. போ சரணோ சரணோ கணேசா, ஏ கணேசா வரணும் வரணும் கணேசா வரணும். அப்பா சரணோ சரணோ கணேசா, ஏ கணேசா வரணும் வரணும் கணேசா கணேசா
கணேசா கணேசா வரணும் வரணும் கணேசா.
அப்பா சத்தம் கேட்கலையோ வரணுமப்பா கொள்ளுவரைக்கு.
நாடகத்தம் கேட்டதுமே வனமப்பா நாடகத்துக்கு.
அப்பா சரணத்தை கேட்கலை வரணுமப்பா கொள்ளுவ. ஏ சரணம் சரணம் கணேசா, ஏ கணேசா வரணும் வரணும் கணேசா.
கணேசா கணேசா வரணும்
ஓம் ஓம் கணபதி ஓடிவா ஓடிவா.
கணபதி ஓடிவா,
அப்பா ஓங்கார நாயகனே ஓடிவா ஓடிவா.
ஓங்கார நாயகனே ஓடிவா,
அப்பா வலம்புரி நாயகனே இடம்புரி நாயகனே. அப்பா தொப்பையப்பா ஓடிவா தொந்தியப்பா ஓடிவா.
அப்பையப்பா ஓடிவா, தொந்தியப்பா ஓடி,
ஏ தொப்பையப்பா ஓடிவா தொந்தியப்பா ஓடிவா.
அப்பையப்பா ஓடிவா, தொந்தியப்பா ஓடி.
மூளையில குந்திருக்கும் விக்னேஸ்வரா ஓடி வந்து தாருமையா கணநாயகா.
உலகிலே குந்திருக்கு விண்ணேஸ்வரா ஓடி வந்து காரியமையா கணநாயகா.
ஓஹோ, இவர் தாய போல தாரம் கேட்டு தரணியில் நின்றவரா.
தாரங்கட்டி மணியிலே வந்தவரா,
தாய போல தாரம் கேட்டு தரணியில் அமர்ந்தவரா.
ஐயப்பன தாரங்கட்டி மணியிலே நின்றவரா.
பாரதம் எழுதிய வேத விநாயகனா,
எழுதிய வேத விநாயகர்,
அந்த பாரதம் எழுதிய வேத விநாயகனா.
பாரதம் எழுதிய வேத விநாயகர்.
அப்ப சரணம் சரணம் கணேசா, கணேசா வரணும் வரணும் கஜமுகா. அப்பா முழு முதற்கடவுளாக விளங்கக்கூடிய எங்கள் வினைகளை தீர்க்கக்கூடிய விக்ன விநாயகனாக இருந்து இந்த அழகான நமது வாக்குப்பேட்டை, அழகான இந்த நகரிலே விநாயக பெருமான் பாக்குப்பேட்டை, இந்த அழகான இந்த நகரிலே விநாயக பெருமானாக அவதரித்து இங்குள்ள மக்களுக்கு நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் குழந்தைகளுக்கு நல்ல ஒரு கல்வி செல்வத்தையும் நீதான் அனுகிரகம் செய்ய வேண்டும்.
ராம ராம ராம், ஜெய ராம ராம ராம், ராம் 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 ராம். ராதா கோவிந்தா, ஆஞ்சநேய கோவிந்தா, ஆண்டாள் திருவடிகளே சரணம். உமையவள் பாதம் போற்றி போற்றி, விநாயகனே போற்றி போற்றி.
சூப்பர்.
ஏய் ஏய் சின்ன ஏய்.
யாருன்னே தெரியலப்பா, இவன் போட்டுக்கினே இருக்கிறான்பா.